பொதுவா குரு நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு தங்க நகைகளை வாங்கத்தான் பரிந்துரைக்கப்படுகிறது. இப்போ குரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய புனர்பூசம், பூரட்டாதி, விசாகம் இவங்க வந்து தங்க நகைகளை அணியத்தான் விரும்புவாங்க. விசாகம் வந்து வைரத்தை அணியக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். விசாகத்துக்கு தங்கம் தான். துலா ராசியில விசாகத்துக்கு வைரமோ பிளாட்டினமோ அணியக்கூடாது. இதுல நான் ராசிக்கல் போடலாமா? ராசிக்கல் அனைத்துக்கல்லும் உங்களுக்கு யோகத்தை தருமா? நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரெஷர், ஒருத்தருக்கு லோ ப்ரெஷரா இருக்கவங்களுக்கு டர்காய்ஸ் கலர் மோதிரத்தை அணிந்து பார்க்க சொல்லலாம். அது செயல்படுதா இல்லையாங்கிறது அவரவருடைய உடல்நிலை, அவருடைய மனநிலையை பொறுத்தது.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Rajanilai ஜோதிட சேனலின் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Rajanilai ஜோதிடாசான் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாய்ப்புக்கு வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ குளிகை நேரத்திலே நீங்கள் டைமண்டு, பிளாட்டினோ, தங்கம் நகைகளை வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இப்ப குளிகை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது காரிய விருத்தி வேலை. குளிகன் அப்படிங்கிற கிரகம் சனி பகவானுக்கும் ஜேஷ்டாதேவிக்கும் மகனாக பிறந்தவர். தனது அழுக்கை திரட்டி சனி பகவான் ஒரு உருவமாக படைக்கும் போது அது குளிகனாக உருவெடுத்தது என்பது உங்கள் அனைவருக்குமே அறிந்தது. இப்ப குளிகை நேரத்துல நீங்க நகைகள் வாங்கினால் நகைகள் உங்களுக்கு விருத்தியை தரும். பொதுவாகவே டைமண்டு நாங்க வாங்கலாமா, பிளாட்டினம் வாங்கலாமா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கிறது. பொதுவா குரு நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு தங்க நகைகளை வாங்கத்தான் பரிந்துரைக்கப்படுகிறது. இப்போ குரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய புனர்பூசம், பூரட்டாதி, விசாகம் இவங்க வந்து தங்க நகைகளை அணியத்தான் விரும்புவாங்க. தங்க நகைகளை அணிவது அவர்களுக்கு சிறப்பை தரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட், இந்த டைமண்டு பிளாட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுடைய ஆதிக்கமுடைய பரணி, பரணி பூரம் பூராடம் நட்சத்திரங்கள், ரிஷப லக்கணம், ரிஷப ராசி, துலாம் ராசி, துலாம் லக்கணம். இப்ப துலா ராசியில இருக்கவங்க, துலா ராசி அப்படின்னா அதுல சுவாதி இருக்கிறது நட்சத்திரம். இப்ப இந்த சுவாதி, சித்திரை 3, 4 பாதம், விசாகம் 1, 2, 3 பாதம். இல்ல விசாகம் வந்து வைரத்தை அணியக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். விசாகத்துக்கு தங்கம் தான். துளாராசியில விசாகத்துக்கு வைரமோ பிளாட்டினமோ அணியக்கூடாது. மீதி உள்ளவங்க பிளாட்டினம் வைரம் அணியலாம். இவர்கள் எந்த நேரம் அந்த வைரத்தை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் குளிகை நேரம். குளிகை நேரங்கிறது அனைவருக்கும் அறிந்தது. திங்கக்கிழமை மத்தியானம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும், புதன்கிழமை காலையில 10:30 to 12, செவ்வாய்க்கிழமை 12 to 1:30, வியாழக்கிழமை காலையில 9 to 10:30. அதுல நகைக்கடை திறந்திருக்க வாய்ப்புகள் குறைவு. அப்பதான் கடையை விளக்குவாங்க. வெள்ளிக்கிழமை 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், சனிக்கிழமை காலையில 6 to 7:30, ஞாயிற்றுக்கிழமை 3 to 4:30. இந்த நேரங்களிலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா குளிகை நேரம். இந்த நேரங்களில் நீங்க தங்க நகை, பிளாட்டினம், டயமண்ட் இந்த மாதிரி நகைகளை நீங்க வாங்கினீங்கன்னா அந்த நகை பெருகும். இந்த வாரம் குளிகை நேரத்துல வாங்கினீங்கன்னா அடுத்த மாசம் நீங்க கண்டிப்பா இன்னொரு நகையை வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். தேடி வரும் யோகம். தங்க நகை வாங்குறதுக்கு நம்ம யோகம் என்னைக்கு எங்க இருக்குதுன்னு தேடினோம்னா குளிகை நேரத்துல இருக்குது யோகம். அது காரிய விருத்தி வேலை. இதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நாங்க வைரம் வாங்கலாமா, வெள்ளி வாங்கலாமா, இந்த மோதிரம் இருக்கு, ஒருத்தருக்கு மரகத பச்சை போடலாமா, முத்து போடலாமா? கடகராசிக்காரங்க முத்து மோதிரம் போடலாம், தனுசு ராசிக்காரங்க கனக புஷ்பராகம் போடலாம், மீன ராசி கனக புஷ்பராகம் போடலாம். இதுல அது தவிர ஒயிட் சிர்கான் அந்த மாதிரி கல்கள்லாம் இருக்குது. இந்த நீலக்கல்லும் வெள்ளைக்கல்லும் போடுறாங்க. யார் அப்படின்னா மகர ராசிக்காரங்க நீலக்கல் போடலாம், கும்பராசிக்காரங்க நீலக்கல் போடலாம். இதை வந்து தங்கத்துல போடுறதா, வெள்ளியில போடுறதா, பிளாட்டினத்துல போடுறதா, பிளாட்டினம் சேர்த்து போடுறதா? இப்ப வெள்ளியில போடுறது அப்படின்னா அது அவங்களுடைய லக்கணம் என்னன்னு பார்க்கணும். எதுவா இருந்தாலும் நீங்க வந்து குளிகை நேரத்துல வாங்கும்போது உங்களுக்கு நகைகள் வந்து அதிகமாகும். அச்சய திருதியோட யோகமான வேலை குளிகை வேலை. இந்த குளிகை வேலையிலே நகை வாங்கி யாரும் கெட்டு போனதில்லை. எனக்கு தெரிந்து ஒருத்தருக்கு வந்து சின்னதா ஒரு டைமண்ட் வாங்கினாரு, சின்னதா, ரொம்ப ரேட் கம்மியா, ஒரு மோதிரத்துல ஒரு சின்ன பாயிண்ட் தான் இருக்கும். 5000 ரூபாய்க்கு வாங்கினாரு. அடுத்த குளிகை நேரம் வாங்கினோடனே அடுத்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு நகையை வாங்கக்கூடிய யோகம் வந்துருச்சு. அதாவது ஒரு நகை வாங்கி அடுத்த மாசம் 10 நகையெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதுக்கு நம்ம இந்திய பொருளாதாரத்துல இடங்கள் கொஞ்சம் கம்மி தான். அடுத்த மாசம் ஒரு நகையை வாங்கினார். அவர் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு 6 நகை குளிகை நேரத்துல வாங்கினதால் தன் வாழ்க்கையை முன்னேறினதாக அவர் வந்து தெரிவித்திருந்தார். அதனால குளிகை நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில வந்து நீங்க எல்லா வளமும் நலமும் பெறுவீங்க. இதுல நான் ராசிக்கல் போடலாமா? ராசிக்கல் அனைத்து கல்லும் உங்களுக்கு யோகத்தை தருமா?
எனக்கு யோகத்தை தருமான்னு கேட்குறாங்க. பவளத்தை போடுறோம், நான் மேசராசி விருச்சிக ராசி பவளத்தை போடுறாங்க. ஒரு மோதிரமோ தங்கமோ வைரமோ வாங்கினீங்கன்னா வாங்கிட்டு வந்து அதை வீட்டில் ஒரு 10 நாள் வச்சு பாருங்க. அது நல்ல விளைவுகளையோ கெட்ட விளைவுகளையோ ஏற்படுத்துதான்னு பார்க்கணும். கெட்ட விளைவுகளை ஏற்படுத்திட்டு பயந்துடக்கூடாது. கெட்ட விளைவுகளை ஏற்படுத்தாலும் அது கர்மாவை கழிக்கிறது என்றுதான் அர்த்தம். அதாவது 10 வருஷம் கழிச்சு வர பிரச்சனை அன்னைக்கே வரும். அதுக்கப்புறம் துன்பம் நீங்கி உங்களுக்கு இன்பம் வரும். எதுவுமே ஆகலை அப்படின்னா அது அந்த மெட்டல் வந்து நம்மளுக்கு யோகம் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏதாவது ஒன்று ஆகணும். ஒரு மெட்டலை வாங்கி வந்து தங்கமோ வைரமோ வெள்ளியோ வாங்கிட்டு வந்து வீட்டில் நம்ம அணியும் போதோ இல்லை வீட்டில் வச்சுட்டு இருக்கும் போதோ நமக்கு நல்லதாவோ கெட்டதாவோ ஏதோ ஒரு நிலை நடந்தால் அந்த மோதிரம், அந்த வைரம், அந்த பிளாட்டினம், அந்த தங்கம் உங்களுக்கு யோகத்தை அது ஏதோ ஒரு ரியாக்ஷன் பண்ணுது. நியூட்டனுடைய மூணாவது விதி என்ன? ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அது ஏதாவது வினை செய்யலை அப்படின்னா அதால அதுல பவர் இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அம்மாவுக்கு டர்காய்ஸ் கலர் அணிய சொன்னோம், மோதிரம் வெள்ளியில அணிய சொன்னதுக்கு டர்காய்ஸ் கலர் அணிந்தாங்க. அணிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து தூக்கி வீசி எரிஞ்சிட்டு என்னால எதனால அப்படின்னு கேட்டோம்னா, டர்காய்ஸ் மோதிரம் வந்து அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு அவங்கள தூக்கி ஒரு பக்கம் வீசிட்டுன்னாங்க. எதுனா ப்ரெஷர் அதிகமாயிட்டு அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. அப்ப இதுல வந்து இது கெட்டது, அவங்கள பொறுத்த வரைக்கும் கெட்டது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரெஷர், ஒருத்தருக்கு லோ ப்ரெஷரா இருக்கவங்களுக்கு டர்காய்ஸ் கலர் மோதிரத்தை அணிந்து பார்க்க சொல்லலாம். அது செயல்படுதா இல்லையாங்கிறது அவரவருடைய உடல்நிலை, அவருடைய மனநிலையை பொறுத்தது ஒன்று இருக்கு. அதனால எல்லா கல்லுமே யோகம்தான். அது யோகமா இருக்கான்னு நம்ம செக் பண்ணி அணிந்து கொள்வது உங்களுக்கு யோகத்தை தரும். பெரும்பாலும் குளிகை நேரத்தில் நீங்க தங்கம் வெள்ளி வாங்கி அனைவரும் 100-200 பவுன் நகைகளோட வாழ்க்கையிலே வளமாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.